கவலையும் கண்ணீரும் ஒருபோதும் நம்மை வாழ வைக்காது. தைரியமும் நம்பிக்கையுமே நம்மை வாழ வைக்கும். உதவியவர்கள் நன்றி கூறியவர்கள் என்றும் நினைவில் வை. உதவாதவர்கள் உன் வெற்றிக்குரியவர்கள் என்றும் மறந்து விடாதே. வளைந்து கொடு, தப்பில்லை, ஆனால் உடைந்து விடாமல் பார்த்துக்கொள் உன் தன்மானத்தை. சுயமதிப்பை இழந்துதான் நன்மதிப்பை பெற வேண்டும் என்றால் அது நன்மதிப்பு அல்ல, அவமதிப்பு. நத்தையையும் ஆமையையும் பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். பிறக்கும்போதே நம் முதுகின் பின் சுமை உண்டு. ஆனால் நாம் நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். தேங்கி விடாமல் நகர்ந்து கொண்டே இரு, நதி போல. நான் உனக்காக காத்திருப்பேன், கடல் போல. வெற்றி. அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது? என்ன அவிகின்றதென பார்க்காதீர்கள், உங்கள் சட்டியில் என்ன கருகிறது என்று பாருங்கள். பிறரை வேதனைப்படுத்தி காணும் இன்பம் பிணத்தை பார்த்து சிரிப்பதற்கு சமம். நம்மை யாரும் காயப்படுத்துவதில்லை. தேவைக்கு அதிகமாக மற்றவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாமே நம்மை காயப்படுத்திக் கொள்கிறோம். முதல் முறை யோசித்தால்தான் யோசனை, பல முறை யோசித்தால் அதற்கு பெயர் குழப்பம். பணம் இருந்தால் நீ ஆசைப்பட்டதை வாங்க முடியும். குணம் இருந்தால் நீ இல்லாத உலகில் கூட உன் பெயர் ஒலித்து கொண்டே இருக்கும். வித்தியாசமாக இருக்க ஒருபோதும் வெட்கப்படாதீர்கள். மாறுபட்ட எண்ணங்கள் தான் வாழ்க்கையின் முதல் மாற்றத்தின் ஆரம்பம். இலக்குகள் என்றால் அது வானளவு இருக்க வேண்டும் என கட்டாயமில்லை. சிறிய இலக்குகளின் மூலமும் உங்களுக்கான தனித்துவத்தை உருவாக்கி கொள்ள முடியும். தன்னம்பிக்கை மட்டும் மனதில் இருந்துவிட்டால் முடிக்க முடியாத செயலையும் எளிதில் முடித்து விடலாம். ஒருவரை மன்னிக்கும் அளவிற்கு நல்லவனாக இருங்கள். மறுபடியும் அவரை நம்புகிற அளவிற்கு முட்டாளாக இருக்காதீர்கள். நேரங்கள் நேர்மையானவை, அதனால்தான் யாருக்கும் காத்திருப்பதில்லை.
தவறுகள் செய்ய பல சந்தர்ப்பங்கள் அமையலாம். ஆனால் தவறுகளை சரி செய்ய ஒரு சந்தர்ப்பம் மட்டுமே அமையும். வெல்வேன் என்று ஒரு முறை பொய் சொல் உனக்காக. அந்த பொய்யை நிஜமாக்க பல முறை முயற்சித்து தோற்றுப்போ. வெற்றி ஒரு நாள் நிச்சயம் வரும். ஏனென்றால் முயற்சிகள் தோற்கலாம், முயற்சி உள்ளவன் தோற்பதில்லை. குரலை உயர்த்தி பேசுவது தலைமைத்துவம் அல்ல. நாம் பேசத் தொடங்கும் போது மற்றவர் குரல் அடங்குவதுதான் தலைமைத்துவம். தூக்கத்தை மட்டும் யாருக்காகவும் தியாகம் செய்யாதீர்கள். பின் நீங்களே தியானம் செய்து அழைத்தாலும் உங்களிடம் வராது. எல்லைகள் அறிந்து தொல்லைகள் இல்லாமல் தொலைவாகவே இருங்கள். உறவுகள் இனிக்கும். நீ யார் என்பதை உன் செயல் சொல்லும். இங்கு பலர் நல்லவன் என்பதற்கு சாட்சி அவர்கள் செய்த எந்த தவறுக்கும் சாட்சி இல்லை என்பதே. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் அமையாது. உதவி என்பது எப்போதும் அடுத்தவரிடமிருந்து கிடைத்து கொண்டே இருக்காது. கடைசியில் உன்னிடம் மிஞ்சுவது உன்மேல் நீ கொண்ட தன்னம்பிக்கை மட்டுமே. அதை மட்டும் என்றுமே இழந்து விடாதே. தடைகள் ஆயிரம் வந்தாலும் தடைகளை தகர்த்து முன்னேற நம்மால் முடியும் என்று நம் மீது நாம் கொள்ளும் நம்பிக்கையே நம் வெற்றியின் முதல் படி. அவரைப் போல் இவரைப் போல் அல்லாமல் உன்னை போல் வாழ்ந்து காட்டு. உன் வயதை காட்டிலும் உன் குணம்தான் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும். புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்காதே. அது இன்னொரு முறை நீ அவமானப்படாமல் காப்பாற்றும். அமைதியாக விலகுவது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம். கடமைக்கான அடிப்படை கொள்கை சரியாக இல்லாவிட்டால் செயலும் சரியானதாக இருக்க முடியாது. வாழ்க்கையை பற்றி பெரிதும் கவலைப்படாதீர்கள். எப்படியும் யாரும் அதிலிருந்து உயிரோடு தப்பப் போவதில்லை.
கவலைகள் என்பது உதிரும் இலைகள், சந்தோஷம் என்பது துளிர்க்கும் இலைகள். உதிரும் இலைகளை துளிர்க்கும் இலைகளுக்கு உரமாக்கிடுங்கள். வெற்றி என்னும் மரம் அற்புதமாக வளரும். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகிறது. விமர்சனங்கள் கல்லாகவும் நாம் கடலாகவும் இருப்போம். மனக்குழப்பம் இருக்கும்போது மௌனமாக இருப்போம். மன கஷ்டம் இருக்கும்போது தைரியமாக இருப்போம். உன் திறமையை வெளிக்காட்டு, உலகம் உன்னை கண்டறியும். என்னால் முடியும் என்று உரக்கச் சொல். நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் துணிவு பிறக்கும். நீங்கள் யாருக்கும் எதையும் கற்பிக்க முடியாது. பதில்கள் ஏற்கனவே அவர்களுக்குள் இருப்பதை மட்டுமே அவர்களுக்கு உணர்த்துங்கள். கடந்து வந்த பின்னே கண்டு உணர்கிறேன், என்னை கலங்கடித்த காலமெல்லாம் கடுமையான காலம் அல்ல, என் வாழ்க்கை வடிவமைத்த காலம் என்று. யார் ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது இவரிடம் பேசினால் ஆறுதலாக இருக்கும் நினைக்கும் அந்த இவராக இருக்க முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கை அழகு. சிறந்த எண்ணம் கீழான எண்ணத்தை அடக்குகின்ற போது மனிதன் தனக்குத்தானே தலைவனாகிறான். சில சமயம் வீரனாய் இருப்பதை விட விவேகமாயிருந்து நம் காரியத்தை அடுத்தவரிடம் சாதித்து விடலாம். வாழ்க்கையிலும் சரி, விளையாட்டிலும் சரி, கடைபிடிக்க வேண்டிய முறை ஒன்றுதான். எதிர் வருவதை பலம் கொண்டு மட்டும் உதைத்து அடிக்க வேண்டும். பாதை சீராக இல்லை என கவலைப்படாதே, கண்டிப்பாக சிறப்பான இடத்துக்கு அழைத்துச் செல்லும். காலம், நான் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் உன்னை தூக்கி எடுக்கும் முன்பே வாழ்ந்துவிடு. என்னை பழித்தால் பயன் ஏதும் இல்லை. எல்லா வாய்ப்பும் தந்தேன், நீ மகிழ்ச்சியாக வாழத்தான். உன்னை நான் எடுக்கிறேன் என்பதை நீ அறிக.